கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆய்வுன்ற பேரில் அப்துல் சமது எம்பியும் நவாஸ் கனியும், அப்துல் சமது எம்எல்ஏ, நவாஸ் கனி எம்பி ரெண்டு பேரும் போய் மாட்டுக்கறி பிரியாணியும் கறி பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இதை கண்டித்து இந்து முன்னணி நடத்துகிற அறப்போராட்டத்திற்கு இன்றைக்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது. அந்த மாநில தலைவர், எங்கள் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன்ஜி திருப்பூரில் வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் மதுரை போகிறதையும் தடுத்து காவல்துறையானது எங்களை அடக்குமுறை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியானது நடந்துட்டு இருக்கு. வீட்டு காவல்ன்றாங்க, கல்யாண மண்டபத்தில் வச்சிருக்காங்க, பெட்ரோல் பங்கில் வச்சிருக்காங்க, இன்னும் போலீஸ் வாகனத்திலே வச்சு ரோட்டில் நிற்க வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆர்ப்பாட்டமானது மறியலானது இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆய்வுன்ற பேரில் அப்துல் சமது எம்பியும் நவாஸ் கனியும், அப்துல் சமது எம்எல்ஏ நவாஸ் கனி எம்பி ரெண்டு பேரும் போய் மாட்டுக்கறி பிரியாணியும் கறி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இதை கண்டித்து இந்து முன்னணி நடத்துகிற அறப்போராட்டத்திற்கு இன்றைக்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது. அந்த மாநில தலைவர், எங்கள் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன்ஜி திருப்பூரில் வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் மதுரை போகிறதையும் தடுத்து காவல்துறையானது எங்களை அடக்குமுறை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியானது நடந்துட்டு இருக்கு. வீட்டு காவல்ன்றாங்க, கல்யாண மண்டபத்தில் வச்சிருக்காங்க, பெட்ரோல் பங்கில் வச்சிருக்காங்க, இன்னும் போலீஸ் வாகனத்திலே வச்சு ரோட்டில் நிற்க வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆர்ப்பாட்டமானது மறியலானது இன்றைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.